இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு உங்கள் Swamynathan Jothidar-இன் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு நம்ம யூடியூப் சேனல்ல கோவிலில் செருப்பு திருடு போய்விட்டதா, இது நல்லதா கெட்டதா? நாம் அணியும் காலணிகளை சரியான முறையில் பயன்படுத்தினால் செல்வம் பெருகும், தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும், சனி தோஷத்தில் இருந்து விடுதலை கிடைக்கும் என்று சொல்லப்படுகின்றது. இதை பற்றி தான் இந்த பதிவின் மூலம் நாம் தெரிந்து கொள்ள போகின்ற மக்களே. அதற்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. பதிவுக்குள்ள போயிடலாம். நாம் செருப்பை கழட்டி விடும்போது ஜோடியாகவே விட வேண்டும். அவ்வாறு விடக்கூடிய பழக்கம் உங்களிடம் இருந்தால் உங்களின் மனமும் உடலும் தெளிவான நிலையில் இருப்பதாக சொல்லப்படுகின்றது. நம்முடைய வீட்டின் தலைவாசலை தெய்வத்திற்கு இணையாக வணங்குவோம். அத்தகைய தலைவாசலில் செருப்பை போட்டுக்கொண்டு நிற்பது அல்லது அதை தாண்டி வீட்டில் செருப்பை பயன்படுத்துவது துர்திஷ்டத்தை ஏற்படுத்தும் என்று சொல்லப்படுகின்றது. மேலும் வீட்டில் செருப்பை அணிந்து கொண்டு கல், உப்பு, பருப்பு, அரிசி ஆகியவற்றை தொடக்கூடாது. ஏனெனில் இவை அனைத்தும் லட்சுமியின் அம்சமாக கருதப்படுகின்றது. சமையல் அறையில் செருப்பை போட்டுக்கொண்டு செல்லக்கூடாது. அதுபோல சமைக்கும் போது செருப்பை போட்டுக்கொண்டு சமைக்கக்கூடாது என்று சொல்லப்படுகின்றது. செருப்பை போட்டுக்கொண்டு உணவு உண்ணக்கூடாது. நவ கிரகங்களில் சனீஸ்வர பகவான் மிகவும் சக்தி வாய்ந்தவராக கருதப்படுகின்றார். அவரின் தாக்கம் இருக்கும் இடமாக கால் சொல்லப்படுகின்றது. அந்த காலில் நாம் அணியக்கூடிய செருப்பு சனி பகவானின் தாக்கம் பெற்றதாக இருக்கின்றது. நீங்கள் அணியும் செருப்பு பீந்து மோசமான நிலையில் இருக்கும்போது அதை மாற்றாமல் தள்ளி போட்டுக்கொண்டே சென்றால் பணம் சம்பந்தமான பிரச்சனைகள், நஷ்டம் ஏற்படும். செருப்பை மற்றவர்களுக்கு தானமாக வழங்குவதன் மூலம் சனீஸ்வர பகவானின் அருளும் ஆசையும் கிடைக்கும். ஒரு சிலர் தங்கள் தொழில் நலிவடையும் போது செருப்பை வாங்கி கோவிலில் விட்டு சென்று விடுவார்கள். அதை மற்றவர்கள் எடுத்து செல்லும் போது அது தானமாக கருதப்படுகின்றது. இவ்வாறு செய்யும் போது தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். கோவிலில் கழட்டிவிட்ட செருப்பு திருடு போய்விட்டால் சனீஸ்வர பகவானால் ஏற்படவிருக்கும் அனைத்து பிரச்சனையும் சரியாகும் என்ற நம்பிக்கை உண்டு. உங்களுடைய கெட்ட கர்மா பாவங்கள் போனதாக அர்த்தம். உங்கள் செருப்பு தொலைந்து போனால் அதனால் உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்பட போவதாக அர்த்தம். செருப்பு அணியும் நிறத்தை பொறுத்து அதற்கு பலன்கள் உண்டு என்று சொல்லப்படுகின்றது. வெள்ளை நிறத்தில் செருப்பை அணிவது அதிர்ஷ்டத்தை தரும். கருப்பு மற்றும் அடர் நீல நிறத்தில் செருப்பு அணிந்தால் நம்மை சுற்றி உள்ள எதிர்மறை சக்திகளை அது இழுத்து கொள்ளும். சிவப்பு நிறம் மற்றும் மஞ்சள் நிற காலணிகள் முன்னேற்றம், காரிய சக்தி, வெற்றியை ஏற்படுத்தும். பச்சை மற்றும் காவி நிற காலணிகள் உற்சாகம் மற்றும் மகிழ்ச்சியை தரும் என்று கூறி இந்த சிறப்பான ஆன்மீக பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.